இந்தியர்களால் மறுக்கப்பட்ட ஒரு கார், mahindra விற்பனை பண்ண SEDAN கார், தோல்வியில் முடிஞ்ச ஒரு கூட்டணி. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரெனால்ட் நிறுவனம் இந்தியாக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறப்ப நம்ம தனியாக போக வேணாம், ஒரு இந்திய நிறுவனத்தோட டைப்போட உள்ள என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2005இல் ரெனால்ட் நிறுவனம் mahindra கூட சேர்ந்து ஒரு டைப், ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. 2007இல் லோகன் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அந்த காரில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெனால்டு லோகோ இருக்கும், பின்னாடி mahindra அப்படிங்கிற நேம் இருக்கும். டெக்னிக்கலாக ரெனால்டு நிறுவனம் மகேந்திராவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஃபாரின்லேருந்து ஸ்பேர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்தியாவில் மகேந்திராவினுடைய நாசிக் பிளான்ட்டில் வச்சு அசம்பிள் பண்ணி அந்த காரை விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. அந்த கார் வந்து ஒரு பாக்ஸி டைப்பில் இருந்துச்சு. நல்ல ஸ்பேஷியஸாக மைலேஜ் கொடுக்குற மாதிரி பெட்ரோல் டீசல் ஆப்ஷனோட விற்பனைக்கு வந்துச்சு. அந்த காரோட டிசைன் பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ராவல்ஸ் வச்சுருக்கவங்க இல்லைனா ஒரு டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு அது பிடிச்ச மாதிரி இருந்துச்சே தவிர பர்சனல் யூசேஜுக்கு கார் வாங்குறவங்க பெரும்பாலும் லோகன் காரை தவிர்க்கவே செஞ்சாங்க. அந்த ஒரு கூட்டணி அப்படிங்கிறது பெருசாக வெற்றி அடையலை. 2010இல் ரெனால்ட் நிறுவனம் இனிமேல் வந்து பார்ட்னர்ஷிப் வேணாம், நாங்கள் தனியாகவே கார்களை விற்பனை பண்ணிக்கிறோம் அப்படின்னு mahindra கிட்டேருந்து பிரிஞ்சாங்க. இன்னொரு புறம் லோகன் காரோட பேட்டன் ரைட்ஸை வாங்கி mahindra வெரிட்டோ அப்படின்னு நேமை மாற்றி அவங்களுடைய ஓன் பிராண்டில் அந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இருந்த போதிலுமே அந்த கார் வந்து பெருசாக வெற்றி அடையலை. இதுக்கப்புறம் நமக்கு வந்து SEDAN காரே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எஸ்யூவி பக்கம் mahindra கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்றைக்குமே சில இடங்களில் லோகன் காரை நம்மளால் வந்து பார்க்க முடியும். நீங்கள் இந்த லோகன் காரை பார்த்துருக்கீங்களா, பயன்படுத்தியிருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.